வணக்கம். ஏழாம் வகுப்பு இயல் இரண்டு அணிநிழல் காடு அப்படிங்கிற தலைப்பில் இன்று தமிழரின் கப்பற்கலை இப்பாடத்திற்கான ஒரு மதிப்பெண் பயிற்சிகளை நாம் பார்க்கலாம். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை பார்க்கலாம். தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது டேஸ் ஓடம் எனது நெடில் ஈ. இரண்டு, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகின்றனர். முன்னீர் வழக்கம். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி எனது சுக்கான். எனது சுக்கான் குறிலா. இப்போ கோடிட்ட இடம். காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள் எனப்பட்டன. ரெண்டு, கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். உயரமான கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கினை கொண்ட அமைப்பு டேஸ் கலங்கரை விளக்கம் ஆகும். அதற்கடுத்து பொருத்துக. எறா என்பது என்னது? அடிமரம். பருமல் என்பது குறுக்கு மரம். மீ மீகாமன் என்பவர் கப்பலை செலுத்துபவர். காந்த ஊசி என்பது திசை காட்டும் கருவி. நன்றி.